Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக ஒரு சூப்பர் நாளாக அமையும். இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை கோயிலுக்கு கிளம்பிட்டேன். பட்டறைக்கு போகணும். அப்படியே பட்டறைக்கு போயிட்டு கோயிலுக்கு கிளம்பிடுவேன். பட்டறைக்கு போய் ஓனரை பார்த்தாச்சு. கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். இப்போ கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போயே கூட்டமாக இருக்கும் போல் இருக்குது. வண்டியெல்லாம் நிறையா இருக்குது. வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ ஹரி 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 ஹரி.
வரிசையில் நின்றுட்டுருக்கேன். கும்பிட்டாச்சு, அவ்வளோதான். வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கேன். வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். கோயிலுக்கு போயிட்டு பட்டறைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.